மரியாதைக்குரிய என் குல உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்தின் பணிவான வணக்கங்கள். நமக்கு உறவுகள்லாம் ஒன்றா கூடியிருக்கிறோம், ஏதோ 100 பேர் தான் 50 பேர் தான் வந்திருக்கிறோம். இது ஒரு ஒன்றியத்தினுடைய நிர்வாக கூட்டம், நிர்வாகிகளை தான் கூப்பிட்ருக்காங்க. அவங்களும் புதுசு, அதெல்லாம் ஒன்றும் தவறாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம பொதுமக்கள் எல்லாம் உறுப்பினரெல்லாம் கூப்பிடணுன்ற நோக்கம் இருந்திருக்காது, தெரிஞ்சிருக்காது. அதனால் நம்ம அது ஒரு பொருட்டம் இல்லை. இன்றைக்கி எல்லா கிராமங்கள்லேயும் மிகப்பெரிய எழுச்சியோட எதுகுல உறவுகள் மிக பலமாக தன் தேவை என்னன்னு உணர்ந்து தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக ஒவ்வொரு யாதவனும் இதுக்காக பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம மட்டும் இல்லை, ஏதோ Gokula Makkal katchi தான் பாடுபடுதுலாம் நம்ம நினைக்கக்கூடாது. அதுதான் நம்மளோட எண்ணமாக இருக்கணும். நம்மளே பாடுபட்டால் கூட நம்மளுதுன்னு நினைக்கக்கூடாது. அது அந்த பொதுநலம் இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். இன்னொன்று, நம்மளுடைய நிர்வாகிகள்லாம் ஆதங்கப்படுறாங்க, என்ன நடக்கும், என்ன பண்ணணும், எப்படி போகணும், என்ன மாதிரியான இருக்கணும்னு. நமக்கு தேவையெல்லாம் இப்போ கொஞ்சம் நீங்கள் லோக்கலில் இருக்கிற அந்தந்த கிராமத்தில் விளம்பரங்கள் உங்களால் முடிஞ்ச 3 கலர் இப்படி பூசி போமாக்கா ஜிஎம்கேன்னு எழுதி இந்த யாதவர்களுக்கு உள் ஒதுக்கீடு கேட்குறோங்க, இந்த யாதவருக்கு உள் ஒதுக்கீடு கேட்குறேங்க அப்படின்ற அந்த சிந்தனையை விதைச்சா போதும். அதை எழுதுனா போதும், அதை ஒட்டுனா போதும், அதை சொன்னால் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் நல்லா கவனிக்கணும். இந்த கட்சியை ஆரம்பிக்கிற அன்னைக்கு மாயவரத்திலிருந்து சுப்பிரமணிய ஐயர் வந்தார். இந்த கட்சியை வாழ்த்தி பேசினார். யார் வந்தாங்க? மாயவரம் சுப்பிரமணிய ஐயர். அதன் பிறகு யாதவர்களுக்கு இந்த எதுகுலத்தினுடைய கால் தூசியை தன் தலைவலிக்கு போக்குவதற்காக அந்த பகவான் திருப்பதி நாராயண எம்பெருமான் வெங்கடாஜலபதி இந்த யாதவ இடர்ச்சியினுடைய காலடி மண்ணை தலையில் சுமந்தான் சொன்னார். யார் சொன்னது? திருக்கோஷ்டியூர் மாதவன் என்ற நம்முடைய ஒரு ஐயங்காரு நம்மளை பத்தி உயர்வா பேசி உலகம் முழுக்க அந்த வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, போயிட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன சொன்னார் அவரு? அவர் பிறந்த சமுதாயத்தை பெருமையா பேசல. அவரும் வைணவ குலத்தை சேர்ந்தவர் தான், அவரும் ஐயங்காரு தான், பட்டாச்சாரியார் தான், பல கோயில்களை கும்பாபிஷேகம் பண்ணவர், அறிவு ஜீவி, பாரதியுடைய வழித்தோன்றார பாரதி இப்ப வாழ்ந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மகாத்மா. அது ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல திருக்கோஷ்டியூர். அந்த ஊர்ல அந்த மாதவ பெருமாளுக்கு பணிவிடை செய்து அந்த மாதவன் பேசினார். என்ன பேசினாரு? இந்த குலத்தினுடைய பெருமையை பேசினார், இந்த மக்களுடைய பெருமையை பேசினார், உன்னுடைய வரலாறை பேசினார், உன்னுடைய அந்திய ஆதிகளை எடுத்து சொன்னார். அதே போல இன்று நம்மிடத்திலே முருகன், நம்முடைய அவ்வை பாட்டி யாரு, தொண்டைமான் அதியமான் யாரு, சிலப்பதிகாரம் யாரோடது, எல்லா வரலாறும் எதுக்காக சொந்தம், யார் கொண்டாடணும், யார் வேல் எடுக்கணும், வெற்றிவேல் வீரவேல் யார் சொல்லணும்? நாம சொல்லணும். நம்ம சொத்து, நம்ம மாம மைத்துன யார்? முருகன். தெரிஞ்சிருக்க உங்களுக்கு. நான் பெருசா அது உள்ளெல்லாம் போக விரும்பல, நேரம் இல்லை.
அந்த முருகனுக்கு அவை பிராட்டி என்ன சொன்னாங்க? சாதி இரண்டொழிய. நான் ரொம்ப அதுக்கெல்லாம் போகல, ஏன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். காரணம் என்னன்னா, அந்த முருகன் பிறந்த இந்த மண்ணுல, இந்த திருப்போரூர்ல, இந்த முருகனுடைய அடிவாரத்துல, அவரோட காலடியில நம்முடைய பிச்சுமணி ஐயங்கார், நம்முடைய பிச்சுமணி ஐயங்கார் என்ன நினைக்கிறாரு? ஐயோ, யாதவனுக்கு இடஒதுக்கீடு அவசியமாச்சே. ஏன் அவசியம்? என்ன இவர்களுக்கு? இங்க பேசுற ஒருத்தர் கூட சொன்னாரு, எல்லா வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு, பசி பட்டினியா இருந்தா ரோடுக்கு வந்திருப்பான், நம்ம ரோடுக்கு வராததுக்கு காரணம் இவன் வசதியா சாப்பிட்டுட்டு இருக்கிறான், அதனால வரலன்னு நம்ம சகோதரர் ஒருத்தர் சொன்னார். அது ஏதோ ஒரு 5% 4%. அவர் பார்த்த வரையும் நகரத்தை ஒட்டி பார்த்திருப்பார். கிளை கிராமங்களில் போகணும். இன்னமும் இப்போ சரியான சட்டை இல்லை, சரியான புடவை இல்லை, வேட்டி இல்லை, சட்டை இல்லை, வாழ்க்கையில காலில் செருப்பு இல்லை. எத்தனை குடும்பங்களை கண்ணீரை விட்டு நான் வேதனையோட பார்த்துருக்கேன். அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் என்ன? இங்க நம்ம நகரத்தில் வாழறோம், நாம நாகரிக பசி பட்டினியா சாப்பாடு இல்லைன்னா கூட பளிச்சுன்னு சட்டை போட்டு வருவோம். நோக்கம் ஏன்? நம்மளை 4 பேர் மதிக்கணும், மரியாதைக்குரிய வாழ்க்கை வாழணும், கல்வி அறிவு பெற்று இருக்கிறோம் என்கின்றதால. ஆனா அந்த கல்வி அறிவுக்கான வேலை வாய்ப்பு இருக்கா? அரசாங்கத்தில் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறதுக்கான யோகியதை நமக்கெல்லாம் வந்திருக்குதா? அதை கிடைக்கிறதுக்கான அந்த யோகியதைக்கு நாம படிச்சிருக்கிறோம். அந்த யோகியதையா கொடுக்கக்கூடிய அரசாங்கம் நமக்கு கொடுத்துருக்குதா? இந்த 75 ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்று இந்த இந்திய தேசத்துல தமிழ்நாட்டில் வாழற இந்த மக்களுக்கு இடஒதுக்கீட்டுல போதுமான புள்ளி விவரத்தோட எந்த அரசியல் தலைவனாலும் சொல்ல முடியுமா? இப்படி இன்னைக்கு இருக்கிறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் செய்திருக்கிறோமே, இத்தனை அதிகாரிகள் இருக்கிறீங்களே, இத்தனை IPS இருக்கிறீங்களே, இப்படி IAS இருக்கிறீங்களே, இத்தனை துணைவேந்தர் இருக்கிறீங்களே, இத்தனை மருத்துவர்கள் இருக்கிறீங்களே, இத்தனை பொறியாளர் இருக்கிறீங்களேன்னு பட்டியலிட முடியுமா? அரசு ஊழியர்கள்ல யாராவது பெரிய அளவில் நம்ம இருக்கிறோமா? இல்ல இருக்கிற 1 2 அதை ப்ரொமோஷன்ல மேல வர முடியுதா? காரணம் நமக்கான இடஒதுக்கீடு பாதிப்பு. எப்பத்திலிருந்து? என்று எம்பிசி பிசியில இருந்து பிரிச்சு எம்பிசியா பிரிக்கப்பட்டது அன்னையில இருந்து மிகப்பெரிய பாதிப்பு. ஏற்கனவே ஏதோ 19 எல்லாருமே ஒன்னா இருந்தோம். 89க்கு அப்புறம் பெரிய பாதிப்பு இந்த சமூகத்துக்கு தமிழ் மண்ணில். இதை பத்தி பேசுறதுக்கு திராணியற்றவர்கள்லாம் நான் ரொம்ப அது உள்ள நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்கள தரம் தாழ்த்தி பேச விரும்பல. யார் மீது எனக்கு விருப்ப வெறுப்பு கிடையாது. இங்க போட்டி பொறாமை, சண்டை சச்சரவு, ஒருவருக்கு ஒருவர் நண்டு போல காலை இழுக்கிறது, இதெல்லாம நம்மளுடைய பெருமை. நாம் யார்? தம்பி நம்மளுடைய ஜெயபிரகாஷ் சொன்னார், இந்த நாட்டை ஆளுகின்ற பாரத பிரதமர் என்ன சொன்னார்? என்னை வெல்லணும்னா இந்த மண்ணை நேசினார். இந்த மகத்தான நாட்டை நேசி, உன் தேசத்தை நேசி, உன் பாரதத்தை நேசி, நேசிச்சு நேசிச்சு உன்னுடைய உணர்வுகளை அதன் பேர் செலுத்து. அதுபோலதான் இந்த தேசம் என்பது, இந்த மண் என்பது உன்னோடது, நம்மளோடது, நாம் பிறந்த மண்ணு, நாம் உருவாக்கிய மண்ணு, நம்ம இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். முதல் குடி, மூத்த குடி நீதானே, உனக்கு ஏன் இந்த கதி? இதுதான் தமிழ்நாட்டில் நீ கேட்கணும்.
சிந்திக்கணும். கேட்கறியோ இல்லையோ முதல்ல சிந்தி. உன்னுடைய எண்ணத்துல விதை. நீ படுக்கும்போது மெலாந்து படுத்தாது யோசிச்சு பார். ஏன் இந்த வேலை நமக்கு? அதிகாரத்துக்கு போக முடியாதா? அரசியலுக்கு போக முடியாதா? அரசியல் நம்மளால செய்ய முடியாதா? அதிகாரத்தை பிடிக்க முடியாதா? முடியும். எப்படி முடியும்? அதற்கான முன்னுரிமையோட சிந்தனையோட.